அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நில அளவை, வீதி அபிவிருத்தி, பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்கிறது. திடீர் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் எச்சரிக்கை. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மயக்க மருந்துகளுக்கு தட்டுப்பாடு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். பல்வேறு துறைகளில் நிலவும் பிரச்சினைகளை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டங்கள், பணிப்பகிஷ்கரிப்பு உள்ளிட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகள் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றன. இதேவேளை ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கத்தினர் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளனர்.
විසඳිය හැකි ගැටලු 13ක් අපි ඉදිරිපත් කරලා මේ වෙනකොට බලාගෙන ඉන්නවා.
நிவர்த்திக்கக்கூடிய 13 பிரச்சனைகளுக்கான தீர்வினை வழங்குமாறு கோரி நாம் காத்திருக்கிறோம். எனினும் அந்த 13 கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கைக்கேனும் இதுவரையில் நிரந்தர தீர்வு வழங்கப்படவில்லை. அமைச்சரும் அமைச்சின் செயலாளரும் தொடர்ச்சியாக ரயில்வே திணைக்களத்துக்கு அழுத்தம் விடுத்து வருகின்றனர். பிரச்சனைகளுக்கான தீர்வினை வழங்குவதற்கு பதிலாக பிரச்சனைகளை அதிகரிக்கும் செயற்பாட்டையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். நாளாந்தம் ரயில்கள் தாமதமடைகின்றன. ஏசி அறைகளில் அமர்ந்து பிரச்சனைகளுக்கு தீர்வினை வழங்குவதற்கான இயலுமையும் அவர்களுக்கு இல்லை. இன்று பிற்பகல் 2 மணி வரை அவர்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கியுள்ளோம். தீர்வு வழங்கவில்லையாயின் 2 மணியின் பின்னர் எமது நிறைவேற்றுக்குழு கூடி மேற்கொள்ள வேண்டிய அனைத்து தீர்மானங்களையும் நாம் எடுப்போம். முன்னதாக அறிவிப்பு விடுக்காமல் தேவையான நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது எமக்கு தெரியும். அதற்கமைய அவசரமாக தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல நேரிடுமாயின் ஏற்படும் அசௌகரியங்களுக்காக பொதுமக்களிடம் மன்னிப்பு கோருகிறோம். திணைக்களம் இதற்கு முழுமையான பொறுப்பு கூற வேண்டும்.
ඔවුන්ට වෙන අපහසුතාවය වෙනුවෙන් දෙපාර්තමේන්තුව මේකට ඍජුව වගකිය යුතුයි මේ ප්‍රශ්නවලට.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு இவ்வருடம் சம்பள உயர்வு வழங்குவதற்கான இயலுமை இல்லை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தமக்கு எழுத்து மூலம் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். இதற்கமைவான தீர்மானம் குறித்து அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கும் இன்று அறிவிக்கப்படவுள்ளதாக அவர் கூறினார். அரசாங்கம் இந்த தீர்மானம் தொடர்பில் கல்விசாரா ஊழியர் சங்கங்களுடன் கலந்துரையாடப்படவுள்ளது. எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை அது தொடர்பில் கலந்துரையாட எதிர்பார்ப்பதாக சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணிப்பகிஷ்கரிப்பு இன்றுடன் 44வது நாளாக தொடர்கின்றது. இதனால் அனைத்து பல்கலைக்கழகங்களின் செயற்பாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன.
தபால் சேவை ஊழியர்களின் பணிபகிஷ்கரிப்பினால் 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள் தேங்கியுள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கடிதங்களை எதிர்வரும் 2 நாட்களுக்குள் விநியோகிக்க உள்ளதாக ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஏற்பாட்டாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளருடன் நேற்று கலந்துரையாடிய போது எதிர்வரும் காலங்களில் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து சில தீர்மானங்கள் எட்டப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் ஊழியர்களை சேவையில் இணைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கான தீர்வை வழங்க அரசாங்கத்துக்கு எதிர்வரும் 24ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தபால் ஊழியர்களின் 24 மணித்தியால தொழிற்சங்க நடவடிக்கை நேற்று நள்ளிரவுடன் நிறைவு செய்யப்பட்டது. இதேவேளை அரசு நில அளவையாளர்கள் சங்கம் ஆரம்பித்துள்ள தொழிற்சங்க போராட்டம் 4வது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. ஊழியர்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை தொழிற்சங்கங்கள் தமது நடவடிக்கையை கைவிடப் போவதில்லை என அரசு நில அளவையாளர் சங்கத்தின் தலைவர் துமிந்த உடுகொட தெரிவித்துள்ளார். தமது கோரிக்கைகள் தொடர்பில் கலந்தாலோசிப்பதற்காக காணி அமைச்சின் செயலாளர் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை கலந்துரையாடல் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளதாக அரசு நில அளவையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பல கோரிக்கைகளை முன்வைத்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கை 9வது நாளாக இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் மாநாடு முல்லைத்தீவில் நேற்று நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி தலைமையில் முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச சபை மண்டபத்தில் இந்த மாநாடு நடைபெற்றது. வங்கி, நிதி நிறுவன ஊழியர்கள், தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்ற இந்த மாநாட்டில் நுண்நிதி கடனினால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், சமகால அரசியல் விவகாரங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன.
100க்கு 60% இவர்கள் ஏதோ முறைசார விதத்துல கடன்காரனாக மாறி நுண்நிதி கடன் மூலமாக இலங்கையில கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட பிரதேசம் எங்கன்னு கேட்டா வன்னி. இன்றைக்கு இலங்கையில கூடுதலான வறுமைக்குள்ளாக்கப்பட்ட பிரதேசம் எது? முல்லைத்தீவு மாவட்டம். அப்படி அந்த யுத்தம் முடிஞ்சு 15 வருடமாகும். அந்த யுத்தத்திற்கு கோரமாக முகம் கொடுத்த பிரதேசம் எங்களுடைய பிரதேசம். அவ இந்த கோரத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு யார்கிட்ட இருக்கு? இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் கிட்ட. அந்த அரசியல்வாதிகள் என்றைக்காவது இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனை, அதாவது முல்லைத்தீவு என்கின்ற பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை, வேலை திட்டங்களை எடுத்துக்கொண்டார்கள் என்று தேடி பார்க்கின்றா? இல்லை.
අර්බුදය හරියට අපි අඳුර ගන්න ඕන. අපේ රටේ ප්‍රධාන අර්බුද පහක් අපි අඳුර ගන්න.
பொருளாதார நெருக்கடியை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எமது நாட்டில் பிரதான நெருக்கடிகளை நாம் அடையாளப்படுத்தியுள்ளோம்.
அது வடக்கிற்கும் தெற்கிற்கும் வித்தியாசப்படாது. ஒன்று, நாட்டின் உற்பத்தி கட்டமைப்பினை சீர்குலைத்தமை. நாட்டின் தேசிய வருமானத்தில் 35% இருந்த விவசாயம் இன்று 8% குறைவடைந்துள்ளது. நாட்டுக்கு தேவையான உணவு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. நாட்டுக்கு தேவையான அரிசியை உற்பத்தி செய்ய முடியாமற் போயுள்ளது. அதனையும் இறக்குமதி செய்கின்றனர். நாட்டில் வருவாய் நெருக்கடி தோற்றம் பெற்றுள்ளது. நாட்டு மக்களின் வருவாயை விடவும் செலவினம் அதிகரித்துள்ளது. அதனால் வரவு செலவு திட்டத்தில் துண்டு விழும் தொகை 2-3 மடங்காக அதிகரித்துள்ளது. நிதி நிறுவனங்களில் உள்ள உங்களுக்கு தெரியும், விவசாயிகள் உள்ளிட்டவர்களுக்கு கடன் வழங்க முடியாது. ஏனென்றால் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்திற்காக உங்களிடமிருந்து கடன் பெற்றுக் கொள்கின்றது. எனினும் தொழிற்துறைகளுக்கு கடன் வழங்க உங்களால் முடியாமற் போயுள்ளது. மூன்றாவதாக ஏற்றுமதி இறக்குமதி நெருக்கடி. தற்போது ஏற்றுமதியை விடவும் இறக்குமதி 3 மடங்கு அதிகரித்துள்ளது. அதனால் அரசாங்கத்துக்கு வருடாந்தம் $10 பில்லியன் வரை வெளிநாட்டு கடன் பெற்றுக்கொள்ள வேண்டி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே நாட்டில் தாங்கிக் கொள்ள முடியாத பொருளாதார நெருக்கடி தோற்றம் பெற்றுள்ளது.
අර්බුදේ, ආදායම් අර්බුදේ, අපනයන අර්බුදේ, ණය අර්බුදේ, අවසානයේ ඇති නැති පරතරේ අර්බුදේ. මේ අර්බුදයට උත්තර හොයන්න නැතුව බඩු බෙදලා වැඩක් නැහැ.
நாம் இலங்கையர்களாக ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
අපේ රට බංකොලොත් රටක්. අපේ රට ගරා වැටුණු කඩා වැටුණු රටක්.
எமது நாடு வங்கரோத்து அடைந்த நாடு. எமது நாடு பாதிக்கப்பட்ட வீழ்ச்சியடைந்த நாடு. நாம் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என நினைக்கின்றேன். ஒற்றுமையை நாட்டை கட்டியெழுப்பும் மாபெரும் உந்து சக்தியாகும். இதுவே நாட்டை முன்னேற்ற பாதைக்கு இட்டுச் செல்லும். இனம், மதம், மொழி, கட்சி என்ற பிளவுகள் எமக்கு தேவையில்லை. நாம் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும். நீங்களும் நானும் இந்த நாட்டின் பிரஜைகள். முதலாம் வர்க்கம், இரண்டாம் வர்க்கம், மூன்றாம் வர்க்கம் என எமது நாட்டில் பிளவுகள் இல்லை. நாம் அனைவரும் முதலாம் வர்க்கத்தினர். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எமது தாய் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். எமது நாட்டை மீட்டெடுப்போம். எமது நாட்டை வலுப்படுத்துவோம்.
වෙන්නට ඕන. එකට එකතු වෙලා අපේ මාතෘ භූමිය ගොඩගමු. අපේ මාතෘ භූමිය ශක්තිමත් කරමු.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி இந்து வித்தியாலயத்துக்கு பிரபஞ்சம் திட்டத்தின் 235வது அங்கத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடன் பெற்றுக் கொள்வது தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மேவின் சில்வா அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் போது கருத்து தெரிவித்தார்.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල වේවා
சர்வதேச நாணய நிதியம் என்றாலும் உலக வங்கி என்றாலும் நிதி தொடர்பான அனைத்து நிறுவனங்களும் அனைத்து அரசாங்கங்களோடும் இணைந்து செயற்பட கட்டுப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியம் என்றாலும் உலக வங்கி என்றாலும் நிதி தொடர்பான அனைத்து நிறுவனங்களும் அனைத்து அரசாங்கங்களோடும் இணைந்து செயற்பட கட்டுப்பட்டுள்ளன. உலகின் பல நாடுகள் இவ்வாறான விடயங்களை முன்னெடுத்து அதல பாதாளத்தில் விழுந்துள்ளன. உகண்டாவின் முன்னாள் ஜனாதிபதி திருட்டில் ஈடுபட்டு நாட்டிலிருந்து தப்பிச் சென்றார். அதன் பின்னர் பதவியேற்ற ஜனாதிபதி அந்த பணத்தை மீட்டு நாட்டுக்கு கொண்டு வந்தார். உகண்டாவை அபிவிருத்தி செய்தார். நாட்டுக்கு பொருத்தமான தலைவர்கள் உருவாக வேண்டிய காலமே இது. எனவே IMF கூறும் வகையில் நல்ல விடயங்கள் இருக்கலாம். ஆனால் IMF கூறும் விதத்தில் இதனை நடத்தி செல்ல முடியாது. எமது உரிமைகளையும் சுயாதீன தன்மையையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
சர்வதேசத்துக்கு தேவையான வகையில் செயற்பட இடமளிக்க மாட்டோம். சமாதானத்துடனும் ஒத்துழைப்புடனும் செயற்பட வேண்டும் என்றே நாம் நம்புகின்றோம்.
මධ්‍යම ප්‍රතිපදාවෙන් වැඩ කළ යුතුමයි කියලා මම විශ්වාස
கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் மயக்க மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நோயாளர்களை மயக்கமடைய செய்ய பயன்படுத்தப்படும் மயக்க மருந்துகளும் மயக்க மருந்துக்கு முன்னர் நோயாளிகளை உணர்விழக்க செய்யும் மயக்க ஊசிகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் சுகாதார அமைச்சின் வைத்திய விநியோக பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரியவிடம் நாம் வினவினோம். குறித்த மயக்க மருந்து கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அவற்றை இன்றைய தினத்துக்குள் பகிர்ந்தளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மருந்துகளை விடுவிப்பதற்கான ஆவணங்களை இறக்குமதியாளர்கள் சமர்ப்பிக்காமையால் மருந்துகளை பகிர்ந்தளிப்பதில் தாமதம் நிலவுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தபால் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களுக்கு பணியாளர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பான கலந்துரையாடல் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் தெரிவிக்கின்றார். இது தொடர்பில் நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடவுள்ளதாகவும் அவர் கூறினார். அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளோர் தொடர்பில் பிரதமர் தலைமையிலான குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பணியாளர்கள் பற்றாக்குறையால் தபால் திணைக்களத்தின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளன. தபால் திணைக்களத்தின் 5000 வெற்றிடங்கள் நிலவுவதாக தபால் மா அதிபர் கூறியுள்ளார். 1600 தபால் அதிகாரிகளுக்கும் 3000 தபால் உதவியாளர்களுக்குமான வெற்றிடம் நிலவுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தபால் திணைக்களத்தின் 60 சாரதிகளுக்கு வெற்றிடம் நிலவுவதாக தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தபால் சேவை ஊழியர்களின் பணிபகிஷ்கரிப்பினால் 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள் தேங்கியுள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. வலிந்து காணாமலாக்கப்பட்டமை இலங்கையின் குற்றச்சட்டத்தில் உள்வாங்கப்பட்டதன் பின்னர் அதன் கீழ் பதிவு செய்யப்பட்ட முதலாவது முறைப்பாடு சட்டமா அதிபரிடம் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. கடந்த மார்ச் மாதம் 27ஆம் திகதி ஹொரவப்புத்தான பகுதியில் கபிலகுமார சில்வா என்பவர் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழு இந்த முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளது. 700 லட்சம் ரூபாய் நிதி மோசடியில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ள விரஞ்சித் தம்புகலை என்பவரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் அதிகாரிகள் லஞ்சம் பெற்ற சம்பவம் தொடர்பிலான வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் ஆஜராகாததால் வழக்கு எதிர்வரும் 18ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதேவேளை நீதிமன்றத்தில் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்கான அனுமதியையும் சந்தேக நபர் கோரியிருந்தார்.
யானைகளை பாதுகாப்பதற்கு தேவையான அதிகபட்ச நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடுமாறு கோரி கலாநிதி ஓமல் பி சோபித தேரர் மற்றும் சுற்றாடல் அமைப்புகளால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்களை எதிர்வரும் அக்டோபர் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் நேற்று தீர்மானித்துள்ளது.
කෝටි ප්‍රකෝටි ගණනින් විදේශ විනිමය රැස් කරගත හැකි
பல கோடிகளில் அந்நிய செலாவணியை ஈட்டக்கூடிய செல்வமாக யானைகள் காணப்படுகின்றன. யானைகள் இன்று அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளன. தவறான மனித செயற்பாடுகளின் காரணமாக நாளொன்றுக்கு 2 யானைகள் உயிரிழக்கின்றன. அது தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் எதுவும் கூறுவதில்லை.
දෙන්නෙක් මිනිස් ක්‍රියාකාරකම් නිසා මරණයට පත් වෙනවා. ඒ මරණයට පත්වීම පිළිබඳ වගකිව යුතු කිසිම වගකීමක් දරන්නේ නැහැ.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு திருப்திகரமான முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பிரீட் ப்ரூவர் இதனை தெரிவித்தார்.
I have two questions.
என்னிடம் இரண்டு கேள்விகள் இருக்கின்றன. கடன் வழங்குநர்கள் குழு மற்றும் சீனாவின் எக்ஸிம் வங்கியோடு ஏற்படுத்திக் கொண்டுள்ள ஒப்பந்தத்தை முழுமைப்படுத்துமாறு சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது. இந்த உடன்படிக்கையை மேற்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டமைக்கான காரணங்களை அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனரா? தேர்தல் ஒன்று நடைபெறவுள்ள நிலையில் கடன் திட்டத்தின் சில விடயங்கள் தொடர்பில் திருப்தியடைய முடியும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர்கள் கூறியுள்ளனர். இதனூடாக எதிர்கால அரசாங்கத்தின் கீழ் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டங்களை ரத்து செய்ய அல்லது மாற்றி அமைக்க முடியுமா?
Coming elections. Now, has the IMF raised any concerns about these?
Negotiation with the official creditors.
உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் நான் தெளிவுபடுத்துகிறேன். இலங்கையின் கடன் கடந்த காலத்தில் சுமக்க முடியாத அளவில் இருந்ததுடன் கடன் மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டிய அவசியமான விடயம் ஒன்றாக காணப்பட்டது. பலர் பல காரணங்களை இதற்காக முன்வைக்க முடியும். எனினும் 2 விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவது முக்கியமானது. முதலாவது நிதி ஒருங்கிணைப்பு, இரண்டாவது கடன் மறுசீரமைப்பு. இந்த 2 விடயங்களையும் நாம் மிகவும் உன்னிப்பாக அவதானித்து வருகிறோம். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு திருப்திகரமான முன்னேற்றத்தை அடைந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே குறித்த 2 உடன்படிக்கைகளிலும் விரைவாக கையெழுத்திட்டுக் கொள்ள முடியும், விரைவாக நிறைவு செய்ய முடியும் எனவும் எதிர்பார்க்கிறோம். தேர்தல் தொடர்பான விடயத்தில் இலங்கை மக்களை ஜனநாயக முறையில் அது தொடர்பில் தீர்மானிக்க வேண்டும். இலங்கையின் வரலாற்றில் ஏற்பட்டுள்ள கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை நிறைவு செய்வதே எமது பிரதான முன்னுரிமை என்பதை இங்கு வலியுறுத்த விரும்புகிறேன். எனவே அதனை எவ்வாறு வெற்றிகரமாக முன்னெடுப்பது என்பது தொடர்பில் பல யோசனைகள் முன்வைக்கப்பட முடியும். அந்த யோசனைகளை கேட்டறிந்து கொள்வதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். மீட்சி தொடர்பில் இலங்கை சிறந்த முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. எனினும் நாடு இன்னும் நெருக்கடியிலிருந்து மீளவில்லை. சிரமத்துக்கு மத்தியில் பெற்றுக்கொண்ட வெற்றியை பாதுகாப்பதே அத்தியாவசியமானது. எனவே எதிர்காலத்தில் நிலையான பொருளாதார வளர்ச்சியை செயற்படுத்தும் அதே நேரத்தில் மீண்டும் நெருக்கடிக்கு தள்ளப்படுவதை தவிர்க்கும் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எந்த ஒரு நாட்டிலும் நடைபெறும் தேர்தல் தொடர்பான ஜனநாயக செயற்பாடுகளுக்கு நாம் மதிப்பளிக்கிறோம். உண்மையில் இதுவரை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. தேர்தல் தொடர்பான அறிவிப்புக்கு பின்னர் எமது நிகழ்ச்சி நிரலை எவ்வாறு மாற்றி அமைப்பது என்பது தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாட முடியும்.
To the people Sri Lanka to decide on the outcome in a democratic process. But let me
ஒரு பிரதேசத்தின் வளர்ச்சிக்கு வீதி அத்தியாவசியமானது. புனரமைக்கப்படாத வீதிகளின் காரணமாக சில பிரதேசங்களின் அன்றாட நடவடிக்கைகளும் பாதிக்கப்படுகின்றன. அவ்வாறு புனரமைக்கப்படாத ஒரு வீதி தொடர்பில் இன்று நாம் ஆராய்கின்றோம். அம்பாறை அட்டாளச்சேனை பிரதான செயலகத்துக்குட்பட்ட அஷ்ரப் நகர் வீதியே இது. 7 கிலோமீட்டர் தூரத்தை கொண்ட இந்த வீதியை நாளாந்தம் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்த வீதி மக்களின் பிரதான போக்குவரத்து மார்க்கமாக காணப்படுகின்ற போதிலும் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமையினால் போக்குவரத்தை முன்னெடுக்க முடியாது குன்றும் குழியுமாக காணப்படுகின்றது.
எங்களோட மீனுக்கு போகிற எங்களோட பாதை வந்துட்டு எங்களோட மெயினான பாதை வந்துட்டு குண்டும் குழியுமா கடும் சேதத்துக்குள்ளாயிருக்கிறது. கடந்த வெள்ளத்தாலே மூலமாக பாதிக்கப்பட்டு போக்குவரத்துக்கு எந்த உபயோகமும் இல்லாமல் இருக்கு. அதில் எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது கடும் சிரமமாக இருக்குது. பஸ் வர இல்லாமல் இருக்கு. சுவையில் முட்டவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னு சொன்னால் கடும் கஷ்டமாக இருக்கு. மேலதிகாரிகள் எங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை மேலதிகார கவனத்திற்கு நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு அதை கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு தர்றது கொஞ்சம்.
சுமார் 7 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட இந்த காணக்கூடிய இந்த வீதி குன்றும் குழியுமாக இருப்பதனால், அதிலும் குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளில் வேகமான முறையில் குன்றும் குழியுமாக இருக்கின்றதனால் இந்த பாதைகளில் வாகனங்கள் ஓடுவதோ ஆட்டோவில் செல்கிறதோ பிரயாணம் செய்வதோ ரொம்ப கஷ்டமான இருக்கு. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் துரித நடவடிக்கை மேற்கொண்டு இந்த வீதியை அதை இந்த மக்கள் நலனுக்காக நீங்கள் காபாய்ட் வீதியை அமைத்து தருமாறு மிகவும் பணிவாய் கேட்டுக்கொள்கின்றேன்.
விரைவில் இந்த வீதி புனரமைக்கப்பட வேண்டும் என்பதே இந்த மக்களின் ஒருமித்த கோரிக்கையாகும். எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 24ஆம் நாள் இன்றாகும். 150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. வாழ்வு சக்தி செயற்றிட்டம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு கல்வி வலயத்திலும் துணுக்காய் கல்வி வலயத்திலும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் கீழ் குமாரசுவாமி வித்தியாலயம், ஒலிபடு தமிழ் வித்தியாலயம், முல்லைத்தீவு பிராந்திய கல்வி அலுவலகத்தின் பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOFC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழையுடன் கூடிய வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.